Indian premier league 2024ஆம் ஆண்டுக்கான இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் மார்க் வுட்டுக்கு பதிலாக வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த ஷமர் ஜோசப்பை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி எடுத்துள்ளது. ஷமர் ஜோசப்பை 3 கோடிக்கு தங்கள் அணியில் எடுத்துள்ளது. 22 வயதான ஷமர் ஜோசப்பை சமீபத்தில் கிரிக்கெட் உலகில் மிகவும் மதிப்புமிக்க வீரராக இருந்தார். சமீபத்தில் நடந்து முடிந்த ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தில் சிறப்பாக விளையாடிய இவர் மீது அனைத்து லீக் உரிமையாளர்களின் கண்களும் இருந்தது. இந்நிலையில் IPLலில் எந்த அணி இவரை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி தட்டி தூக்கியுள்ளது. இதன் மூலம் இந்தியன் பிரீமியர் லீக்கில் முதல் முறையாக விளையாட உள்ளார் மேற்கிந்திய தீவுகளின் வேகப்பந்து வீச்சாளர் ஷமர் ஜோசப். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அறிமுகமான ஜோசப் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது முதல் பந்திலேயே ஆஸ்திரேலியாவின் ஸ்டீவன் ஸ்மித்தை அவுட் செய்தார். முதல் டெஸ்டில் தோல்வி அடைந்தாலும் இரண்டாவது டெஸ்டில் வெஸ்ட் இண்டீஸ் அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்தார் ஷமர் ஜோசப். காலில் காயம் இருந்த போதிலும் இரண்டாவது இன்னிங்ஸில் 7 விக்கெட்டுகளை வீழ்த்தி உலகையே திரும்பி பார்க்க வைத்தார். இதன் மூலம் பத்திரேலியாவில் வெஸ்ட் இண்டீஸ் பெற்ற முதல் டெஸ்ட் வெற்றி இதுவாகும்.
வெஸ்ட் இண்டீஸ் அணியில் இடம் பெறுவதற்கு முன்பு ஜோசப் தனது குடும்பத்தை காப்பாற்ற தனியார் நிறுவனத்தில் பாடிகாட்டாக பணிபுரிந்துள்ளார். இருப்பினும் கிரிக்கெட் மீதான காதலால் அவர் தனது வேலையை விட்டுவிட்டு முழுநேர கிரிக்கெட்டில் விளையாடத் தொடங்கினார். கடந்த பிப்ரவரி 2023 இல் கயானா வார்பி ஈகிள்ஸ் அணிக்காக அவர் முதல்தர கிரிக்கெட்டை விளையாடத் தொடங்கினார். அந்த சீசனில் அவர் 3 போட்டிகளில் மட்டுமே விளையாடிய போதிலும் 9 விக்கெட்டுகளை வீழ்த்தி தேசிய அணியில் இடம் பெறும் வாய்ப்பை உருவாக்கிக் கொண்டார். தற்போது ஒரு சூப்பர் ஸ்டாராக உயர்ந்துள்ளார்.
லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியால் கடந்த 2022 சீசனில் 7.5 கோடிக்கு மார்க்வுட் ஏலத்தில் எடுக்கப்பட்டார். இருப்பினும் முழங்கை காயம் காரணமாக மார்க்வுட் அந்த சீசனில் விளையாடவில்லை. பின்பு கடந்த 2023 IPLலில் விளையாடிய மார்க்வுட் 4 போட்டிகளில் விளையாடி 11.8 சராசரியில் 11 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். டெல்லி கேபிடல்ஸுக்கு எதிராக ஒரே போட்டியில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார். மார்க் வூட் இதுவரை 32 டெஸ்ட் போட்டிகளில் 104 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். மேலும் 66 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 77 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். 28 T20 போட்டிகளில் 45 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.